பந்தலூர் பஜாரில் கோடை வெப்பம் தணிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆல் the children அமைப்பு மற்றும் கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம் ஆகியன சார்பில் பந்தலூர் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஆல் the children அமைப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் தலைமை தாங்கினார். நுகர்வோர் பாதுகாப்பு மைய நிர்வாகிகள் ராஜா, மகேந்திர பூபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்போது, கோடை வெப்பம் தணிக்கும் வகையில் அதிகம் நீர் அருந்த வேண்டும். குடைபிடித்துக் கொள்வதன் மூலம் வெப்பத்தின் தாக்கத்தை குறைத்துக் கொள்ள முடியும். மோரில் குறைந்த கலோரிகள் மற்றும் கொழுப்பு உள்ளது. ஆனால் அதிக புரதம் உள்ளது. இந்த புரதச்சத்து அதிக நேரம் இயற்கையான தாகத்தை தணிக்கும் நீரேற்றத்திற்கான சிறந்த தேர்வாக அமைகிறது. இதில் பொட்டாசியம், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உள்ளன. இவை வெப்பமான காலநிலையில் உடலின் திரவ சமநிலையை நிரப்ப உதவுகிறது. மனித உடலின் இரத்த அழுத்தத்தை அளவை பராமரிக்க உதவுகிறது. இது உயர் இரத்த அழுத்தம் மற்றும் தொடர்புடைய இருதய நோய்களின் அபாயத்தை குறைக்கும். எனவே அதிக நீர் அருந்துவது அல்லது அவ்வப்போது மோர் அருந்த வேண்டும் என்றார். தொடர்ந்து நீர்மோர் வழங்குவதை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பந்தலூர் பழைய பேருந்திற்கு காத்திருந்த பயணிகள், இந்தியன் வங்கிக்கு வந்த வாடிக்கையாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், பொதுமக்கள் என பல தரப்பினரும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று நீர்மோர் குடித்தனர்.